சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்தான் pooja venkat. இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிய சூப்பர் சிங்கர் நைன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு போட்டியாளராக அறிமுகமானார். அதன் பின்னர் திரைப்படங்களுக்கு பாடல் பாடி வருகிறார். பார்வையாளர்களை கவரும் வகையில் தன்னுடைய மென்மையான குரலில் பல்வேறு ஹிட் பாடல்களை பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார் pooja. சூப்பர் சிங்கர் ஒன்பதாவது சீசனில் pooja venkat மிகவும் பிரபலமான போட்டியாளர்களாக ஒருவரால் பார்க்கப்பட்டார். அவர் இறுதிப் போட்டியாளர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதால் மிகப்பெரிய அளவில் அவருக்கு மவுஸ் கிடைக்க தொடர்ந்தது. தொடர்ந்து திரைப்பட வாய்ப்புகளும் கிடைக்கத் துவங்கியது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி சீசன் ஐந்து நிகழ்ச்சி தற்போது போட்டியாளராகவும் பங்கேற்றிருக்கிறார். இந்நிகழ்ச்சியில் இவர் தனது சமையல் திறமைகளையும் வெளிப்படுத்தி காட்டி வருகிறார். pooja venkat மிகப்பெரிய அளவுக்கு பிரபலமானதில் முக்கிய பங்கு வகித்தவர் டிஜே பிளாக் அவர்களால் தான். ஆம், pooja மேடை ஏறினாலே அவருக்கு ஏற்றபடி பல காதல் பாடல்களையும் ரொமான்டிக்கான டயலாக்கையும் போட்டு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி அதன் மூலம் பிரபலமாக்கியவர் டிஜே பிளாக். தற்போது pooja அவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி சீசனில் போட்டியாளராக பங்கேற்றிருப்பதால் இன்ஸ்டாவில் அவரை ஃபாலோ செய்யும் ரசிகர்களின் கூட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் இவருடைய புகைப்படங்களுக்கு தாறுமாறான லைக்ஸ் மற்றும் கமெண்ட்டுகளும் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் தற்போது pooja venkat நீச்சல் உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வெளியிட அது தீயாய் பரவியது. இந்த புகைப்படங்களை ஜூம் செய்து பார்த்த ரசிகர்கள் தள்ளியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் லோ நெக் உடையில் கவர்ச்சியாக முன்னழகை காட்டி போஸ் கொடுத்திருக்கும் புகைப்படங்கள் ஹீரோயின் ஹீரோ ஹீரோயின்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் இருப்பதாகவும் பலர் கூறி வருகின்றனர். pooja வெங்கட்டின் இந்த கவர்ச்சி புகைப்படங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்க்க இவர் சரியான நாட்டுக்கோழி தான் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள் இவருடைய ரசிகர்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.